ALLAHவுடைய பெரும் கருணையின் காரணமாக இந்த கர்பலாங்கிற அந்த தொடரை வந்து நம்ம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மிஷனை மையமாக கொண்டு ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுடைய ஷஹாதத் கர்பலா வரைக்குமான அந்த தொடர் நிகழ்வில் இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா இருபத்தெட்டு பகுதிகள் வந்து நம்ம பார்த்துருந்தோம். இன்றைக்கி வந்து இருபத்தி ஒன்பதாவது ஒரு கிளாஸ் வந்து நம்ம பார்க்க போகிறோம். இது ஆக்சுவலாக வந்து போன வாரம் போட வேண்டியது, போன வாரம் வெளியிட முடியல. ஏன் அப்படின்னா இது அது ஏற்கனவே பேசி வச்ச பயான் தானே இது. இப்போ இது இப்போ இந்த இந்த பாட்டு மட்டும் பார்த்தீங்கன்னா அது மறுபடியும் ரீஷூட் பண்ணோம். ஏன்னா அதில் மைக் வந்து சரியாக அது வந்து கவனிக்காமல் விட்டதுனால வாய்ஸே ரெக்கார்ட் ஆகாமல் வெறும் வீடியோ மட்டுமே இருந்தது, ஆடியோ இல்லை. அந்த ஒரு பாட்டு ஸ்கிப் பண்ணிடலான்னு கூட நினச்சோம். ஆனால் சரி வேண்டாம், அது இந்த பாட்டையும் வந்து பண்ணி போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை ரீஷூட் பண்ணி இன்றைக்கி வந்து போட போகிறோம். இது வந்து புது ரெக்கார்டிங் இது. சரி, இப்போது இந்த கர்பலா சம்பந்தமாக இது வரைக்கும் வந்து சில விஷயங்கள் வந்து கூட நான் இப்போது சொல்லிடுறேன். என்ன அப்படின்னா, ஏன்னா அந்த கர்பலா அப்படிங்கிறது வந்து இது வந்து பொதுமக்களுக்காக நான் வந்து பேசின பயான் கிடையாது. அது வந்து இங்கே சும்மா நம்முடைய நண்பர்கள் மத்தியில் அவங்களுக்கு வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய மிஷனை வந்து என்ன புரிய வைக்கலாம் அப்படிங்கிறதுக்காக நம்முடைய நண்பர்களுக்காக அது பேசப்பட்ட விஷயம் அது. ஆனால் அது வந்து பார்த்திங்கன்னா அது மக்கள் மத்தியில் வந்து இன்றைக்கி வந்து நம்ம அதை எடுத்து வச்சோம். அது நிறைய பேர் ALLAHவுடைய கிருபையின் கொண்டு அதிலிருந்து நிறைய விஷயங்கள் வந்து எங்களுக்கு வந்து யூஸ் ஆச்சு அப்படிங்கிற மாதிரி அது சொல்கிறாங்க. ஸோ இப்போது என்ன சொல்ல வரோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த சூப்பர் muslimங்கிற அந்த யூடியூப்பில் வந்து நடுவில் வந்து இணைந்தவர்கள், இப்போ சமீபத்தில் இணைந்த சகோதரர்கள் வந்து நிறைய பேர் இருக்கிறாங்க. ஏதோ ஒரு வீடியோ வந்து அதாவது இனியும் வந்து நிறைய வந்து சேர்ந்துக்கிட்டே இருப்பாங்க. அப்போது இந்த கர்பலாவை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து ஒரு விஷயத்தை வந்து நீங்கள் பண்ணியே ஆகணும். என்ன அப்படின்னா, ஃபஸ்ட்டு பார்ட்லேருந்து தொடராக வந்து நீங்கள் பார்த்தா மட்டும்தான் அது வந்து உங்களுக்கு வந்து ஃபுல் பிக்சர் என்ன அப்படிங்கிறது உங்களுக்கு புரியும். ஏன்னா அடுத்தடுத்த பாட்டுகள் வந்து பார்த்திங்கன்னா நிறைய ஒரு இப்போ என்ன சொல்கிறது ஒரு கான்ட்ரவர்ஷியலான ஒரு சப்ஜெக்ட்ஸ் எல்லாமே வந்து நம்ம வந்து உள்ளே போக வேண்டியது இருக்கும். ஏன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய மரணத்திற்கு அப்புறம் வந்து இந்த சமுதாயம் வந்து மிகப்பெரிய ஒரு சோதனையை வந்து ALLAH வந்து வச்சான். அந்த சோதனையின் போது என்னென்ன நடந்தது அப்படிங்கும்போது அங்கே பாசிட்டிவ் நெகட்டிவ் நிறைய விஷயங்கள் வரும். நிறைய ஆங்கிள்ஸ் வந்து நம்ம வந்து பார்க்க வேண்டியது இருக்கும். ஸோ அதெல்லாம் வந்து கொஞ்சம் புரிஞ்சுக்கணும். அது வந்து தெளிவாக உங்களுக்கு அந்த இடத்துல புரியணும் அப்படின்னா அப்போ எந்தெந்த ம காலகட்டங்களை கடந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய மிஷன் ட்ராவல் பண்ணிச்சுங்கிற அந்த முக்கிய அறிவு வந்து ரொம்ப முக்கியமாக இருக்கணும். உங்களுக்கு ஒன்றுமே தெரியாது அப்படிங்கிறது நான் சொல்லலை. அப்போ நான் சொல்கிறத கரெக்டாக நீங்கள் புரிஞ்சுக்கணும். என்னை வந்து தவறாக நீங்கள் எதுவுமே வந்து அனலைஸ் பண்ணக்கூடாது அப்படிங்கிறதுக்காக நான் என்ன சொன்னேன் அப்படிங்கிறத நீங்கள் பார்த்துட்டு வரணும். ஏன்னா சிலர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஷியாக்கள் சம்மந்தப்பட்ட ஒரு சில கிளிப்பு மட்டுமே பார்த்துக்கிறாங்க. ஷியாக்களின் quran இது அப்படின்னு சொல்லி போடும்போது அதை பார்த்துட்டு இவன் ஷியாவுடைய சப்போர்ட்டர் அப்படிங்கிறாங்க. எந்த ஷியாவுடைய சப்போர்ட்டரும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சஹாபாக்களை வந்து ரலியல்லாஹு அவங்கள சொல்ல மாட்டாங்க. அபூபக்கர் உமர் அவங்கள பொறுத்த வரைக்கும் அவங்கெல்லாம் வந்து மிகப்பெரிய ஒரு துரோகம் இழைத்து விட்டதாக தான் அவங்க வந்து ஷியாக்கள் வந்து பேசுகிறாங்க. அப்போ ஷியா சப்போர்ட்டர் அப்படிங்கிறதெல்லாம் இல்லை, நம்ம சஹாபாக்களை பற்றி என்ன மாதிரிலாம் கமெண்ட் பண்ணோம், எந்தெந்த சஹாபாக்களை நம்ம எந்த அளவுக்கு வந்து நாங்கள் விரும்பணும், எந்த அளவுக்கு நாம் வந்து அதை மதிக்கிறோம் அப்படிங்கிறது இப்போ என்னுடைய ஃபுல் தொடரை வந்து நீங்கள் பார்க்கும்போது தான் உங்களுக்கு புரியும். என்ன சொல்ல போனால் இப்போ ஒன்று அதாவது புதுசாக இஸ்லாத்தை கற்றுக்கொள்ளக்கூடிய சகோதரர்களுக்கு பார்த்தீங்கன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய முழு வாழ்க்கை கற்றுக்கிட்டால் மட்டும்தான் வந்து உங்களுக்கு quran ஏ புரியும். ஸோ அந்த ரெண்டு காரணத்திற்காக, அதாவது வரக்கூடிய அடுத்தடுத்த பகுதிகளில் இருக்கக்கூடிய அந்த நுணுக்கமான விஷயங்கள் உங்களுக்கு புரியணும் அப்படின்னாலும் முழு தொடரும் நீங்கள் பார்க்கணும். அல்ல நீங்கள் ரொம்ப புதுசு இஸ்லாத்தை வந்து இப்போ தான் கற்றுக்க போறீங்க அப்படிங்கும் போதும் நீங்கள் முழு தொடர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறது நம்ம வந்து கர்பலாவுக்காக ஒரு கோரிக்கையாக வந்து புதுசாக இணைந்த சகோதரர்களுக்கு நம்ம வந்து வச்சுக்கிறோம். சரி, கடந்த இருபத்தெட்டு பகுதிகள் வந்து நம்ம பார்த்தோம். கடந்த பகுதியில் பார்த்தீங்கன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விட்டு சென்ற quran உம் அலியும் அப்படிங்கிற அந்த அந்த பாட்டு வந்து பார்த்தோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய இறுதி ஹஜ், அதுக்கப்புறம் வந்து கதீரஹும் அப்படிங்கிற அந்த இடத்துல வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அலி ரலியல்லாஹு அவர்களை பற்றி செய்த உபதேசங்கள், இதை பற்றிய ஒரு இது வரைக்குமே வந்து அதை பார்த்தோம். இப்போ இன்றைய கிளாஸில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹஜ்ஜத்துல் விதா வந்தாங்க இல்லையா, ஹஜ்ஜத்துல் விதாவிலிருந்து வந்ததுக்கு அப்புறம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏராளமான முன்னறிவிப்புகள் செய்கிறாங்க. இன்னும் சொல்ல போனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நிறைய முன்னறிவிப்பு செஞ்சாங்கல்ல, இந்த காலகட்டத்தில் தான் செய்கிறாங்க. பல்வேறு காலகட்டங்களில் செஞ்சிருந்தாலும் இந்த காலகட்டங்களில் ரொம்ப ரொம்ப ஒரு என்ன சொல்றது, இந்த உம்மத்துக்கு வந்து ரொம்ப ஒரு பயனுள்ள உபதேசங்கள் வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செஞ்சாங்க. ஸோ அந்த உபதேசங்கள்ல இருக்கக்கூடிய ஒரு ஹைலைட்டான ஒரு சில விஷயங்கள் மட்டுமே வந்து நம்ம வந்து இன்னைக்கு வந்து ஃபுல்லாக பார்க்க போறோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய இறுதி உபதேசங்கள் எல்லாம் ஓரளவுக்கு பெரிய ஒரு நிகழ்வுகளை பற்றிய உபதேசங்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செஞ்சதை பற்றி வந்து நம்ம வந்து பார்க்க போறோம். அது என்ன முன்னி முதல்ல என்ன பார்க்க போறோம் பார்த்தீங்கன்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோட ஒரு பயான். இது மஸ்ஜித் நபவியில வந்து நடக்கக்கூடிய ஒரு பயான். இது இந்த பயானில் பார்த்தீங்க அப்படின்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கடைசி காலத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்கு தொழுகை நடத்திவிட்டு எங்களை பார்த்து உரை நிகழ்த்தினார்கள். இந்த உரையை கேட்ட நாங்கள் அழுதுவிட்டோம். எங்கள் உள்ளங்கள் துக்கத்தால் கலங்கிவிட்டது. அதாவது அல்லாவை குறித்து தக்வாவை குறித்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு பயான் பண்றாங்க. அந்த பயான் எப்போ நடந்ததுன்னு சஹாபாக்கள் குறிப்பிடுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, கடைசி காலத்தில் நடந்தது அப்படின்னு சொல்றாங்க. அப்போ இறுதி, அதாவது ஹஜ்ஜத்துல் விதாவுக்கும் அப்புறம் வந்து அந்த மதீனாவில் நடக்கக்கூடிய ஒரு நிகழ்வு. அப்போ தொழுகை நடத்திட்டு, அதாவது பள்ளிவாசல்ல தொழுகை நடத்திட்டு எங்களை பார்த்து உரை நிகழ்த்தினார்கள். அந்த உரை அவ்வளோ உருக்கமாக இருந்திருக்கு. எந்த அளவுக்கு உரை உருக்கமாக இருந்திருக்குன்னா, அதை கேட்ட சபா சஹாபாக்கள் அழுது விட்டார்கள். எங்கள் உள்ளங்கள் துக்கத்தால் கலங்கிவிட்டது. ஏதோ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தனது இறுதி விருப்பத்தை தெரிவித்து தெரிவிப்பது போல் நாங்கள் உணர்ந்தோம் அப்படிங்கிறாங்க. ஏதோ எங்களை விட்டு பிரிவதை போன்று நாங்கள் வந்து பய நினைச்சோம், அந்த அளவுக்கு வந்து அந்த உரை வந்து இருந்துச்சு அப்படிங்கிறாங்க. நான் உங்களை ALLAH வுக்கு பயந்து நடந்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறேன். இது ALLAH வுக்கு பயந்து நடந்துங்க, தக்வாவை மேற்கொள்ளுங்க. எனக்கு பின் ஆட்சியாளர்களுக்கு செவி சாய்த்து கட்டுப்பட்டு நடக்குமாறு வசியத் செய்கிறேன். அது ஒரு கருப்பு நிற அடிமையாக இருந்தாலும் சரியே அப்படின்னு சொல்றாங்க. எனக்கு பின் உயிரோடு இருப்பவர் ஏராளமான கருத்து வேறுபாடுகளை காண்பார் அப்படின்னு சொல்லி ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. சொல்லிட்டு அடுத்தது சொல்றாங்க, அப்போது நீங்கள் செய்ய வேண்டியது என் வழிமுறையையும் என்னை பின்பற்றி நேர்வழி காட்டப்பட்ட வெற்றி பெற்ற கலீஃபாக்களின் வழிமுறையையும் பற்றி பிடித்துக் கொள்ளவும் அதை பலமாக பிடித்து கொள்ளவும் விட்டுவிட வேண்டாம் அப்படின்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. தீனுடைய விஷயத்தில் புதிய செயல்களை உருவாக்கி விட வேண்டாம். புதிய செயல்கள் பிதத்தாகும், பிதத்துகள் வழிகேடாகும், வழிகேடுகள் நரகத்தில் சேர்க்கும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இந்த தௌஹீத் மேடைகள்ல பார்த்தீங்கன்னா இந்த வாசகம் வந்து பிரபலமா சொல்லப்படும்.
ஈயாக்கும் முஹதசாத்தில் உமூர் குல்லு முஹதசத்தின் பிதா குல்லு பிதத்தின் ஜலாலா குல்லு பித குல்லு ஜலாலத்தின் ஃபின்னார் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வாசகத்தை வந்து நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த ஹதீஸ் வந்து அது ஒரு துர்க்கு, அந்த வாசகம் வந்து ஒரு பிட்டு தான், அதோடைய முழு ஹதீஸ் தான் நம்ம இந்த இதில் பார்க்குறோம். இந்த ஹதீஸ் பார்த்தீங்கன்னா அபூதாவுதுல நாலாயிரத்தி அறுநூத்தி ஏழாவது அப்புறம் செய்தியாகவும், அப்புறம் திருமதியில் ரெண்டாயிரத்தி அறுநூத்தி எழுபத்தி ஆறாவது செய்தியாகவும், இப்னு மாஜால நாற்பத்தி ரெண்டாவது ஹதீஸாகவும், நசையில் வந்து ஆயிரத்தி ஐநூற்றி எழுபத்தி ஒன்பதாவது ஹதீஸாகவும் இது இருக்குது. இது சரியான ஹதீஸ். இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு ஹதீஸ். இந்த ஹதீஸ் வந்து அதான் இந்த எந்த அளவுக்கு முக்கியம்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறுதி நேரத்தில் உபதேசம் பண்ணால் எப்படி இருக்கும்? நம்மளை மாதிரி ஒன்றுத்துக்கும் ஆகாத ஆளே இறுதி காலத்தில் ஒழுங்காக பேசுவோம், வாழ்க்கை பூரா தெளிவாக பேசியிருக்க மாட்டோம். ஆனால் மரண தருவாயில உருப்படியாக பேசுவோம். ஆனால் வாழ்க்கை பூரா தெளிவாக பேசினவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மரண காலத்தில் எப்படிப்பட்ட பேச்சு பேசியிருப்பாங்க. அப்போ அந்த உபதேசம் பாருங்க, எது இந்த உம்மத்துடைய வெற்றிக்கு தேவையானதோ, எது இந்த உம்மத்து சொர்க்கத்துக்கு போறதுக்கு அடிப்படையானதோ அந்த விஷயத்தை வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பேசுறாங்க. முதல் விஷயம், நீங்கள் ALLAHவுக்கு பயந்து கொள்ளுங்கள், ALLAHவுக்கு சின்சியரா இருங்க, ALLAHவிடத்தில் தக்குவாவை மேற்கொள்ளுங்கள்ங்கிறாங்க. அடுத்தது என்ன சொல்றாங்க, எனக்கு பிறகு ஆட்சியாளருக்கு செவி சாய்த்து கட்டுப்பட்டு நடக்குமாறு வசியத் செய்கிறேங்கிறாங்க. இப்போ இஸ்லாத்துல வந்து அரசியலுக்கு வந்து ஒரு பங்களிப்பே கிடையாது, அது வந்து நாம படைக்கப்பட்டது மறுமைக்காக அப்படின்னு சொல்லி இந்த பெரும்பான்மையான ஒரு சிந்தனை வந்து நம்ம வந்து வளர்த்திட்டு இருக்கோம். அப்போ வந்து நம்மளுடைய கவனம் எல்லாமே வந்து சடங்குகளில் தான் இருக்கணும், சடங்குகள் சரியான முறையில் செய்யணும் அப்படின்னு. அப்போ இந்த இடத்துல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன சொல்லியிருக்கலாம், தொழுகை வந்து என்னுடைய நபி வழி தொழுகையை நீங்கள் தொழுவுங்க, எப்படியாவது மாற்றி தொழுதுறாதீங்க, கொஞ்சமாவது நீங்கள் மாற்றி தொழுதீங்கன்னா நரகத்துக்கு போயிருவீங்க, அது பிதத்துல வந்துருங்க. இதெல்லாம் பிதத்தே கிடையாது. ஒரு விஷயம் வந்து ஒரு கம்மியான முக்கியத்துவம் இருக்கக்கூடிய விஷயத்தை கொண்டு போய் ஒரு மிக அதிகமான முக்கியத்துவம் இருக்கக்கூடிய ஒரு விஷயமாக ப்ரொஜெக்ட் பண்ணி இந்த சமுதாயத்தில் வந்து நாம வந்து கருத்து வேறுபாடுகளையும் பிரிவினைகளையும் வெறுப்பையும் விதைச்சிட்டு இருக்கிறோம். ஆனால் இந்த இடத்துல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன சொல்றாங்க, இது வந்து மதீனாவாசிகளுக்கா இல்லை நம்ம எல்லாருக்குமேவா, ஒட்டுமொத்த சமுதாயத்துக்கும் சேர்த்து உள்ளடக்கிய ஒரு உபதேசம். என்ன மாதிரியான உபதேசம்? நான் ALLAHவை உங்களுக்கு பயந்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறேன், எனக்கு பின் ஆட்சியாளர்களுக்கு செவி சாய்த்து கட்டுப்பட்டு நடக்குமாறு வசியத் செய்கிறேன். ஏன் அப்படி சொல்றாங்க? அது ஒரு கருப்பு நிற அடிமையாக இருந்தாலும் சரி. இப்ப இந்த ஹதீஸுடைய வெயிட் உங்களுக்கு புரியணும் அப்படின்னா அது கடைசியா வரும். அது உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய காலகட்டத்தில் இந்த உபதேசத்தை வந்து மக்கள் வந்து வயலேட் பண்ணுவாங்க, காரியாக்கள் இந்த உபதேசத்தை வயலேட் பண்ணுவாங்க. அப்ப இதை உபதேசத்தை வயலேட் பண்ணதுனால தான் நிறைய ஃபித்னாக்கள் ஃபசாதுகள் நடந்தது, கிலாஃபத்தும் வீழ்ந்தது, நாசமா போய் நின்னோம் நம்ம எல்லாருமே. இன்னைக்கு நமக்கு வந்து ஒரு குடியுரிமை மாதிரியான ஒரு சாதாரண ஒரு ஒரு உரிமை கூட நம்ம வந்து அடுத்தவங்கள்ட்ட பிச்சை எடுக்கக்கூடிய ஒரு நிலைமைக்கு வந்து நம்ம வந்து நிக்கிறோம். அதுக்கப்புறம் அடுத்தது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, எனக்கு பின் உயிரோடு இருப்பவர் ஏராளமான கருத்து வேறுபாடுகளை காண்பார், அப்போது நீங்கள் செய்ய வேண்டியது அப்படிங்கிறாங்க. அப்போ இது எப்போ செய்ய வேண்டியதுங்கிறது ஒரு முக்கியமான பாயிண்ட் இதுல இருக்கு. என்ன அப்படின்னா, அப்போது நீங்கள் செய்ய வேண்டியது என் வழிமுறையையும் என்னை பின்பற்றி நேர்வழி காட்டப்பட்ட வெற்றி பெற்ற, அதாவது அதுல என்ன சொல்றாங்கன்னா ராஷிதீன வல் மஹதீனன் அப்படின்னு வரும். ராஷிதுனா வெற்றி பெற்றவர்கள், வெற்றினா எந்த வெற்றி? மறுமை வெற்றி, சொர்க்கத்திற்காக நன்மாராயம் சொல்லப்பட்ட வெற்றி. அடுத்தது மஹதி, மஹதினா என்ன? நேர்வழி காட்டப்பட்டவர். அப்போ ராஷியின வல் மஹதியின அப்படின்னு வரும். அப்போ நேர்வழி காட்டப்பட்ட வெற்றி பெற்ற கலிஃபாக்களின் வழிமுறையை பற்றி பிடித்துக் கொள்ளவும் அதை பலமாக பிடித்துக் கொள்ளவும் விட்டுவிட வேண்டாம் அப்படின்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க. அப்போ இந்த கருத்து வேறுபாடு எப்போ வரும்னு சொன்னாங்க, கலீஃபாக்கள் காலகட்டத்திற்கு பிறகு.
அப்போ எனக்கு பின்னாடி நீங்கள் உயிரோடு இருந்தால், யாரை பார்த்து சொல்றாங்க? இது சஹாபாக்களை குறிக்கும். இந்த சஹாபாக்கள் யார்? உதாரணத்துக்கு எடுத்தீங்கன்னா இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் எடுத்துங்க. இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்புறம் சில காலம் நீண்ட காலம் உயிரோடு வாழ்ந்த ஒரு நபித்தோழர்கள்ல ஒருத்தர், கர்பலா நிகழ்வு எல்லாமே அட்டன் பண்ண ஒருத்தர். அப்போ அந்த நேரத்தில் எப்படி நடந்துக்கணுங்கிற உபதேசம் இதுல கவர் ஆகுது. அப்போ ரசூல்லா என்ன சொன்னா, அதாவது கலீஃபாக்கள் நாலு பேருடைய காலகட்டத்தில் பொறுத்த வரைக்கும், குலஃபாய ராஷிதீன்களுடைய காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பிரச்சனை இருந்தாலும் சமாளிக்கிறதுக்கு கலீஃபாக்கள் இருந்தாங்க. பிரச்சனைகள் வந்தது உஸ்மான் ரலியல்லாஹு காலகட்டத்தில் பிரச்சனைகள் வந்தது, ஆனாலும் சமாளிக்கிறதுக்கு உஸ்மான் ரலியல்லாஹு இருந்தாங்க, தல்ஹா ரலியல்லாஹு இருந்தாங்க, ஜுபைர் ரலியல்லாஹு இருந்தாங்க, சாத் பின் அபி வக்காஸ் ரலியல்லாஹு வந்து இருந்தாங்க, அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு அவங்க இருந்தாங்க, சயீத் பின் சயீத் ரலியல்லாஹு அவங்க இருந்தாங்க, அலி ரலியல்லாஹு இருந்தாங்க, இப்னு உமர் ரலியல்லாஹு இருந்தாங்க, அம்மார் பின் யாசிர் ரலியல்லாஹு அவங்க இருந்தாங்க, இவங்கெல்லாம் இருந்தாங்க. அலி ரலியல்லாஹு காலகட்டத்திலையும் பெரிய பெரிய சஹாபாக்கள் இருந்தாங்க. இவங்கெல்லாம் விலகி போனதுக்கு அப்புறம் சில சஹாபாக்கள் மட்டுமே அந்த காலகட்டத்தில் வாழ்ந்தாங்க. அப்ப அந்த காலகட்டத்தை தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, கருத்து வேறு ஏராளமான கருத்து வேறுபாடுகளை காண்பீர். மன்னராட்சி சரியா தப்பா, முஆவியா ரலியல்லாஹு செஞ்சது சரியா தப்பா, இப்னு உமர் செஞ்சது சரியா தப்பா, ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு வந்து கர்பலா கிளம்பி போனது சரியா தப்பா, இவர் கிளம்பி போறாரு, இப்னு அப்பாஸ் தடுக்கிறாங்க, இப்னு உமர் தடுக்கிறாங்க, அப்போ யாருடைய ஸ்டாண்டு சரி? அப்துல்லா இப்னு சுபைர் மக்கால வந்து அவர் ஒரு பக்கம் இருக்கிறாரு, அவருடைய ஸ்டாண்டு சரியா இல்லையா? குழப்பிடும். இப்னு உமர் சொல்றாரு யசீதுக்கு வந்து பையத் செய்யுங்க அப்படின்ட்டு. இப்படி ஏகப்பட்ட குழப்பங்கள் ஏற்படும். அப்போ எப்படி நடக்கணுங்கிற அந்த உபதேசத்தை அறுபது வருடம் கழிச்சு உங்களுக்கு வரக்கூடிய ஒரு பிரச்சனையை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க. இது வந்து அந்த ஃபர்ஸ்ட் பிரச்சனை பார்த்தீங்கன்னா முப்பது வருடம் கழிச்சு அது வருது. எது? ஒரு கருப்பு நிற அடிமையை வந்து உங்களுக்கு அமீரா நியமிச்சாலும் நீங்க ஒழுங்கா நடங்கன்னு சொன்னாங்க இல்லையா, அது உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க காலத்துல அந்த உபதேசத்தை வந்து முஸ்லிம்கள் வந்து புறக்கணிக்கிறாங்க. அதனால் மிகப்பெரிய மிகப்பெரிய ஒரு தீமையை வந்து சந்திக்கிறாங்க. அடுத்ததா ஒரு காலகட்டம், அடுத்த முப்பது வருஷம் கழிஞ்சு இந்த பிரச்சனை வந்து தலை தூக்குது. எந்த பிரச்சனை? கலீஃபா, அதாவது ஏராளமான கருத்து வேறுபாடுகள், பலதரப்பட்ட ஸ்டாண்டு அதுல வருது. அப்போ வந்து சொல்றாங்க என் வழிமுறை நீங்க ஃபாலோ பண்ணணும் ஒண்ணு. அதுக்கப்புறம் என்ன சொல்றாங்க, கலீஃபாக்களுடைய வழிமுறையை நீங்கள் ஃபாலோ பண்ணணும். எந்த கலீஃபான்னு பார்த்தீங்கன்னா நான்கு கலீஃபாக்கள் தான் இந்த உம்மத்துல இஜ்மா ஆயிருச்சு. இப்போ இந்த நேரத்துல நாலு கலீஃபாக்கள், அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு, உமர் ரலியல்லாஹு அன்ஹு, உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு, உம அலி ரலியல்லாஹு அன்ஹு, இந்த நாலு கலீஃபாக்களுடைய தான் யாரு? குலஃபாய ராஷிதீன்கள். இதுல மாற்று கருத்து சுன்னி முஸ்லிம்கள் மத்தியில கிடையவே கிடையாது. ஷியா முஸ்லீம்கள்ல வேணா பெரும்பான்மையான மக்கள் வந்து இதை ஏற்கிறது இல்லை. ஆனா சுன்னி முஸ்லீம்கள் மத்தியில இந்த நான்கு பேர்கள் மட்டும்தான் குலஃபாய் ராஷிதீன்கள். கூடுதலா ஒரு கருத்து வேறுபாடு இருக்குதுன்னா யார? ஹசன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை வந்து குலஃபாய் ராஷிதீன் சொல்லுவாங்க. ஆனா எல்லாரும் ஏகமனதாக ஒத்துக்கொண்ட ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கலீஃபாய ராஷித் கிடையாது, அவருடைய சுன்னத்து மார்க்கத்தில் ஆதாரமாக ஆகாது, அவருடைய வழிமுறை பின்பற்றத்தக்கது கிடையாதுங்கிறது. ஏன்னா அவருடைய அந்த வழிமுறையை தான் இன்னைக்கு வந்து சவுதி அத்தாரிட்டி வந்து ஃபாலோ பண்ணிட்டு வர்றாங்க. இந்த மன்னராட்சி போன்ற அந்த இதுக்கு எல்லாமே வந்து இவங்க தான் வந்து ஆதாரமாக காட்டுறாங்க. அது தவறான ஒரு விஷயங்கள், அதாவது பொருளாதாரத்தை வந்து தவறாக கையாள்வதும், ஆட்சி வந்து வாரிசு முறை ஆட்சி வந்து சரி அனுமதிக்கப்படுறதுக்கும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா முஆவியர்களுடைய அந்த சுன்னத்தை வந்து காட்டுறாங்க. அப்போ இங்கே இந்த உபதேசத்தை மைண்டில் வச்சுங்க, பின்னாடி அந்த சம்பவம் பார்க்கும்போது அதில் என்னென்ன பிரச்சனை அப்படிங்கிறது இன்ஷால்லா அந்த இடத்துல நம்ம விரிவாக பார்ப்போம். இது ஒரு முக்கியமான உபதேசம், ரொம்ப ரொம்ப முக்கியமான இந்த உபதேசம் இது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னது. இதிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குலஃபாய் ராஷித் அப்படிங்கிறதுக்கு என்ன விளக்கம் சொன்னாங்க? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே வந்து இப்போ முஸ்லீம்கள் இஜ்மா ஆனது ஒரு பக்கம் இருக்கட்டும், முஸ்லீம்கள் எல்லாரும் சேர்ந்து நான்கு தான் கலீஃபாக்கள் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் அந்த இஜ்மால எங்களுக்கு உடன்பாடு கிடையாது, இன்னும் பின்னாடி வந்தவர்களும் கலீஃபாக்களை நாங்கள் ஆட் பண்ணுவோம், பன்னெண்டு பதிமூணு வரைக்கும் நாங்கள் இழுத்துட்டே போவோம் அப்படின்னு சொல்லக்கூடியவர்களும் இருக்கிறார்கள். ஆனால் அதெல்லாம் மறுக்கும் விதமாக சில செய்திகள் வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே சொல்லிட்டு போறாங்க. அதுல வந்து ஒரு செய்தி பார்த்தீங்க அப்படின்னா, ஹுதைஃபத் அல் யமான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய அந்தரங்க தோழர்களில் ஒருவர். ரசூலுல்லாஹ் வந்து சொன்னதாக ஒரு விஷயம் சொல்றாங்க. இதுவும் பயானாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்தது. உங்கள் மீது என் நிழல் இருக்கும், ALLAH நாடுவ வரை நான் உங்க மேல நிழலா இருப்பேன். அதாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நிழலை விட வேற ஒரு நிழல் நமக்கு பாதுகாப்பானதா? சுப்ஹானல்லாஹ். உலகத்துடைய ஆபத்துகளிலிருந்தும் மறுமையுடைய ஆபத்துகளிலிருந்தும் ஷைத்தானுடைய தீங்குகளிலிருந்தும் அனைத்தையும் விட காக்கக்கூடிய ஒரு கொடை எது அப்படின்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அவங்க மட்டும் இருந்தாங்கன்னா கண்ணை மூடிட்டு நாம உட்காந்துக்கலாம். quran அது இதெல்லாம் வந்து ஒன்றும் நமக்கு தேவையில்லை. அந்த ஒரு மனிதரை பற்றி பிடித்து, ALLAHவுடைய தூதரை மட்டுமே பற்றி பிடித்து நாம சொர்க்கத்துக்கு வந்து போக முடியும். பிறகு நபித்துவத்தின் அடிச்சுவட்டில் கிலாஃபத் இருக்கும் ALLAH நாடும் வரை. பிறகு அதை ALLAH எடுத்துக்கொள்வான். ஃபர்ஸ்ட் என்னுடைய நிழல் இருக்கும், ALLAH நாடுற வரைக்கும் அது இருக்கும். பிறகு நபித்துவத்தின் அடிச்சுவற்றில் கிலாஃபத் இருக்கும், ALLAH நாடும் வரை. பிறகு அதை எடுத்துக்கொள்வான், பிறகு அதையும் ALLAH எடுத்துக்குவான். பிறகு கடித்து கொதறும் மன்னராட்சி வரும், முல்கன் ஆசன் அப்படின்னு சொல்லிட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. ALLAH நாடும் வரை, பிறகு அதையும் ALLAH எடுத்து விடுவான். பிறகு நிர்பந்தப்படுத்தும் மன்னராட்சி வரும், ALLAH நாடும் வரை அது இருக்கும், அதையும் எடுத்துக்கொள்வான். பிறகு நபித்துவத்தின் அடிச்சுவற்றை பின்பற்றும் கிலாஃபத் வரும். இதன் பின்னர் குறிப்பிட பின்னர் எதையும் குறிப்பிடாமல் மௌனமாகி விட்டார்கள் அப்படிங்கிற, அதுக்கு பின்னாடி மறுமை நாள் தான் வரும் அப்படிங்கிறத நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இங்க உணர்த்திய ஒரு விஷயம். அப்போ இந்த ஹதீஸ் பார்த்தீங்கன்னா முஸ்னத் அஹமதுல பதினெட்டாயிரத்தி நானூத்தி முப்பதாவது ஹதீஸ். இதுல வந்து ஸ்டெப்ஸ் விளக்குறாங்க. ஃபர்ஸ்ட் என்னுடைய ஆட்சி நபித்துவத்து ஆட்சி, அது கிலாஃபத்துக்கும் மேல, அது வேற லெவல் ஆட்சி அது. ரெண்டாவது வந்து பாத்தீங்க அப்படின்னா ஹலிஃபாக்களுடைய ஆட்சி. இந்த ஹலிஃபாக்கள் ஆட்சிக்கு அப்புறம் வரக்கூடிய ஆட்சி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொன்னாங்க? கடித்து தின்னும் மன்னர் ஆட்சி, உங்களை கடிச்சு கொதறும், அது வந்து ஒரு கொடூரமான மன்னர் ஆட்சி அப்படின்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அந்த மன்னர் ஆட்சியை தான் வந்து ஹலீஃப கிலாஃபத்தா வந்து தூக்கி காட்டுறதுக்காக சிலர் முயற்சிக்கிறாங்க. அதை விட்டும் வந்து நாம வந்து எச்சரிக்கையா இருக்கணும். ஏன்னா சிலர் வந்து மன்னராட்சியையும் சேர்த்து, ஏன்னா அது வந்து நிறைய சிறப்பு இல்லாத பொல்லாத அந்த விஷயங்கள்லாம் சொல்லி அந்த வார்த்தையை வச்சு இந்த வார்த்தையை வச்சு எல்லாம் குழப்பி அதை பண்ணுவாங்க. நாம வந்து தெளிவா இருந்து நம்முடைய ஈமானை வந்து பாதுகாத்துக்கணும். அப்போ என்ன சொல்றாங்க அப்படின்னா, பிறகு அதாவது ஃபர்ஸ்ட் ரசூலுல்லாஹ்வுடைய ஆட்சி, அடுத்தது கலீஃபாக்களுடைய ஆட்சி, அடுத்தது கடிச்சு கொதறும் மன்னராட்சி, அடுத்தது நிர்பந்தப்படுத்தும் மன்னராட்சி, அடுத்தது கிலாஃபத் வருங்கிறாங்க. இப்போ நாம இருக்கக்கூடிய காலகட்டம் வந்து நிர்பந்தப்படுத்தப்பட்ட மன்னராட்சி. அதாவது இந்த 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 சிஸ்டம் வந்திருக்குல்ல, இந்த ஐநா சபை, இந்த லொட்டு லொசுக்கு போட்டு இந்த ஜனநாயகங்கிற பேர்ல இன்னைக்கு வந்து ஒரு மன்னராட்சி தான் ஒரு வேற ஒரு வடிவத்தில் நமக்கு வந்து நம்ம மேல வந்து சாட்டப்பட்டிருக்கு. இது எப்படி இருக்குதுன்னா, நிர்பந்தப்படுத்தி நம்மகிட்ட வரி வசூல் பண்ணுது, நம்ம மேல சுமையை இது பண்ணுது, விலைவாசிகளை வந்து நம்ம மேல சாட்டி விடுது, நமக்கு உரிமைகளை பறிக்குது, சுதந்திரத்தை கட் பண்ணுது, நம்மளை வந்து ஒரு அடிமை போல வந்து நடத்துது. ஆனா இது வந்து ஒரு இதுவும் மக்களாட்சின்னு சொல்றோம், ஆனா இதுவும் மன்னராட்சியுடைய ஒரு வகை தான். அடுத்ததாக வரக்கூடியதுதான் கிலாஃபத். இதை பார்த்து தான் முஸ்லீம்களை இதுக்காகத்தான் பயப்படுறாங்க, இந்த மன்னராட்சி முடிஞ்சிடக்கூடாது, இது வந்து நிலைக்கணுங்கிறதுக்காகத்தான் முஸ்லீம்கள் மேல இன்னைக்கு வந்து அடக்குமுறைகள் எல்லாமே பண்ணி கொண்டு வராங்க. அப்போ இந்த ஹதீஸ்ல இது வந்து சீக்வன்ஸ் வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிட்டாங்க. அப்போ இதோடைய பீரியட் எப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆட்சி எப்போ முடியுது? ரசூலுல்லாஹ் வஃபாத்தானதுக்கு அப்புறம். அப்போ அடுத்து வரக்கூடிய கலீஃபாக்களுடைய ஆட்சி, நபித்துவத்தின் அடிச்சுவட்டில் இருக்கும் கிலாஃபத்தின் ஆட்சி எப்போ முடியுதுங்கிறது தான் இப்போ முக்கியமான ஒரு கேள்வி. அப்ப அந்த கேள்விக்கு பதில் பார்த்தீங்க அப்படின்னா இது அடுத்த ஒரு ஹதீஸ்ல வந்து நமக்கு வந்து கிடைக்குது. என்னன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அடிமை பெண்ணாக இருக்கக்கூடியவங்க சஃபீனா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க இவங்க வந்து ஒரு ஹதீஸ் அறிவிக்கிறாங்க, எனக்கு பிறகு முப்பது வருடம் வரை கிலாஃபத் இருக்கும், பிறகு முழுக்கியத் எனும் மன்னராட்சி வந்துவிடும், முழுக்கியத்துன்னு சொல்லக்கூடிய மன்னராட்சி வந்துவிடும் சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. எனக்கு பிறகு அப்படின்னு, அதாவது நபித்துவத்தின் ஆட்சிங்கிறது ரசூல்லா, எனக்கு பிறகு அடுத்த கிலாஃபத்தை சொல்லிட்டாங்க. அந்த கிலாஃபத்துடைய டைம் ஃப்ரேம் வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பண்ணிட்டாங்க. இப்போ வந்து வாய்ப்பே கிடையாது, யாருனாலையுமே அந்த ஆட்சியை மன்னம் கிலாஃபத்துன்னு சொல்லவே முடியாது. எது வரைக்கும் முப்பது வருடத்திற்கு மேல யார் ஆட்சி பண்ணியிருந்தாலும் சரி அது கிலாஃபத்தாக ஒருபோதும் ஆகாது. ஏன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிட்டாங்க முப்பது வருஷத்துல மன்னராட்சி வந்துரும் அப்படிங்கிறாங்க. அப்போ இது வந்து சொல்லும்போது இது சஃபீனா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க இவங்க வந்து பாத்தீங்கன்னா யசீதுடைய ஆட்சி காலம் வரைக்கும் இவங்க வந்து உயிரோடு இருக்காங்க. கர்பலா நிகழ்வு நடக்கக்கூடிய காலகட்டம் வரைக்கும் இவங்க உயிரோடு இருக்கக்கூடியவங்க. அந்த காலத்துல அவங்க வந்து விரல் விட்டு எண்ணியே சொல்றாங்க, அபூபக்கர் ரலியல்லாஹு அவங்களுடைய ரெண்டு வருடம், உமர் ரலியல்லாஹு அவங்களுடைய பத்து வருடம், உஸ்மான் ரலியல்லாஹு அவர்களுடைய பன்னெண்டு வருடம், அலி ரலியல்லாஹு அவர்களுடைய ஆறு வருடம், ஹசன் ரலியல்லாஹு அவர்களுடைய ஆறு மாதம் அப்படின்னு சொல்லி அவங்க டீட்டெயிலாக சொல்லிட்டு சொல்றாங்க. பிறகு முஆவியா ரலியல்லாஹு அவர்களுடைய மன்னராட்சி வந்துவிடும் அப்படின்னு சொல்லி அவங்க சொல்றாங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா இன்னொரு அறிவிப்புல பாத்தீங்கன்னா கூடுதலாக இருக்கும். அந்த தாபீன் வந்து சயீதுங்கிறவர் அவர் வந்து கேட்பார், இந்த மாதிரி இந்த மாதிரி வந்து அன்னையே இந்த மாதிரி முஆவியா ரலியல்லாஹு அவங்களுடைய ஆட்சி வந்து கிலாஃபத்துன்னு தானே மக்கள் வந்து பனு உமையாக்கள் வந்து சொல்றாங்க அப்படின்னு சொல்லும்போது அவங்க சொல்லுவாங்க, அது வந்து மன்னராட்சி, அது அது கொடுங்கோலான நம்ம கொடுங்கோன்மையான மன்னராட்சி, அது வந்து கிலாஃபத்துன்னு சொல்றாங்களா அவங்க அப்படின்னு சொல்லி அவங்க வந்து அவங்க ஒரு கண்டிச்சு ஒரு விஷயத்தை பேசுவாங்க. இந்த செய்திகள்லாம் பார்த்தீங்கன்னா அபூதாவுதுல வந்து நாலாயிரத்தி அறுநூத்தி நாற்பத்தி ஆறு, அப்புறம் சுனன் நசை அல் குப்ரால அதுல பார்த்தீங்கன்னா எட்டாயிரத்தி நூத்தி ஐம்பத்தி அஞ்சு, அப்புறம் மிஷ்காத்துல பார்த்தீங்கன்னா ஐயாயிரத்தி முன்னூத்தி எழுபத்தி எட்டாவது ஹதீஸாவும், அபுதாவுது தயாலிசியில பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி நூத்தி தொண்ணூறாவது ஹதீஸாவும் இருக்கு. அப்போ இதை வச்சு நம்ம வந்து சொல்ல முடியும், முப்பது வருடத்துக்குள்ள யார் ஆட்சி பண்ணியிருந்தாலும் அது கலீஃபா தான். முப்பது வருடத்தை தாண்டி அது யார் ஆட்சி பண்ணியிருந்தாலும் சரி, நபித்தோழர்களாகவே அவர்கள் இருந்தாலும் சரி, அது கலீஃபா, அது கிலாஃபத்து கிடையாது, அது மன்னராட்சி தான் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். அப்போ அது அப்போ அது மன்னராட்சிக்கும் கிலாஃபத்துக்கும் இருக்கிற வித்தியாசம் என்ன அப்படின்னா அது ரொம்ப பெரிய விஷயம். அது இன்ஷால்லா நம்ம அந்த இடத்துல வரும்போது, அந்த முப்பதாவது வருடத்துல அந்த ரிசல்ட் வரும்போது எதை எதையெல்லாம் அவர் மாற்றினாரு, எதையெல்லாம் கிலாஃபத்தில் இருந்தது, எதையெல்லாம் மன்னராட்சியில் இருந்ததுங்கிறத நம்ம எல்லாமே வந்து அதை டீட்டெயிலாக வந்து நம்ம விளக்குவோம். இன்ஷால்லா தேவைப்பட்டால் தனியாக ஒரு வீடியோ கூட அதை பண்ணி போடுவோம். ஏன்னா அது கிலாஃபத்து என்றால் என்ன, மன்னராட்சி என்னால் என்ன அப்படின்னு சொல்லி ரெண்டுமே போட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விதித்து தந்த விதிமுறைகள் என்னென்ன, சஹா குலஃபாய் ராஷிதீன்கள் எதை எதையெல்லாம் கடைபிடித்தார்கள், இது எதை எதையெல்லாம் பின்னாடி நீக்கப்பட்டது, காற்றில் பறக்க விடப்பட்டது, தா பின்னாடி எப்படியெல்லாம் அந்த ஆட்சி வந்து மாறப்பட்டது அப்படிங்கிறத சொல்றாங்க. இப்போ இதுல இன்னொரு முக்கியமான விஷயமும் தெரிஞ்சுங்க, இந்த கலா கிலாஃபத்தை வந்து மாத்தினது தான் மிகப்பெரிய பிதத். இந்த உம்மத்தில் நுழைந்த மிகப்பெரிய பிதத் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிலாஃபத்தை நீக்கி அந்த இடத்துல மன்னராட்சி கொண்டு வந்தது. அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த அல் அவாயில் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கிதாப் இருக்கு. அந்த கிதாப்ல பார்த்தீங்கன்னா அந்த முதல் முதலில் நடந்த விஷயங்கள் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அபுல் ஆசிம் அப்படிங்கிற ஒரு இமாமுன்னு நினைக்கிறேன் அவர் பேரு, அவர் வந்து ஒரு புக்கு கொண்டு வர்றார். அல் அவாயில், முதல் முதலில் படைக்கப்பட்டது பேனா எழுதுகோள், முதல் முதலில் ஆதம் நபி படைக்கப்பட்டார், முதல் முதலில் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் வந்து ரசூலாக நியமிக்கப்பட்டார், இப்படி எல்லா விஷயங்களும் அந்த புக்கில் கொண்டு வந்திருப்பார். அப்போ முதல் முதல் பிதத் செஞ்சவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா இதை கொண்டு வருவாங்க. மன்னராட்சி நீக்கிட்டு இது இதை கொண்டு வந்தாங்க. அப்ப அந்த சின்ன சின்ன விஷயங்கள் இருக்கு பாருங்க, மசாயில் பிரச்சனை, அதெல்லாம் பிதத்தே கிடையாது. அதாவது ஒரு ஹதீஸை வந்து தவறா விளங்கி கொண்டு அதை தாவில்ல வந்து பிரச்சனை வந்தது எல்லாமே அது எதுவுமே பிதத்து கிடையாது. அது வந்து ஒரு கருத்து வேறுபாடு, இஃப்திலாஃப், அது வந்து ஒரு தவறான புரிதல், அவ்வளவுதான். பிதத் அப்படிங்கிறது மார்க்கத்துடைய எந்த ஒரு முன்மாதிரியும் இல்லாமல் புது ஒரு நடைமுறையை உருவாக்குவது. அதாவது மன்னர் ஆட்சிங்கிறது ஒரு தெளிவான பிதத்து. ஏன்னா அந்த வாரிசு முறை ஆட்சிங்கிறது அல்லாஹ்வுடைய தூதரும் வந்து செய்யல, அல்லாஹ்வுடைய தூதருடைய வழிகாட்டுதல் பெற்ற நேர்வழி பெற்ற வெற்றி பெற்ற ஹலீஃபாக்களுடைய வழிமுறையாகவும் அது இருக்கல. வெறும் தன்னுடைய மகன் அப்படி என்பதற்காகவே நியமிக்கப்பட்ட ஒரு ஆட்சி தான் வந்து இதுதான் வந்து பிதத். இது கிஸ்ராவுடைய சுன்னத்து, இது வந்து ரசூல்லாவுடைய சுன்னத்து கிடையாதுங்கிறது வந்து அந்த காலத்துல அந்த சஹாபாக்கள் எல்லாருமே சொன்னாங்க. அது சில காரணங்களுக்காக ஏற்கனவே ரத்தாறு ஓடுது, இதை ஏன் வந்து நம்ம எதிர்க்கணுங்கிறதுக்காக இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் போன்றவர்கள் அதை விட்டுடுங்க, அதை இருந்துட்டு போட்டோம் அப்படின்னு சொல்லி அவங்க சொன்னாங்களே தவிர, இன்ஷா ALLAH நிறைய விஷயங்கள் இருக்கிறது பின்னாடி நம்ம அது ஒரு பர்டிகுலர் அந்த இடம் வரும்போது நம்ம பார்ப்போம். அப்போ இதெல்லாம் ஒரு பக்கம் கிலாஃபத்தை பற்றி புரிஞ்சு வச்சுங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன பண்ணாங்கன்னு பார்த்தீங்கன்னா உஹது தியாகிகளுக்காக துவா செஞ்சாங்க. அபு முவைஹிபா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அடிமைகள் அவங்களும் ஒருத்தங்க. அவங்க வந்து சொல்றாங்க, இரவு நேரத்தில் அழைப்பு வந்தது, அவங்க கூப்பிடுறாங்க, ரசூல்லா கூப்பிடுறாங்க, அபு முவைஹிபா அப்படின்னு கூப்பிட்டு, எனக்கு உத்தரவிடப்பட்டுள்ளது பக்கீவாசிகளுக்காக பாவ மன்னிப்பு கேட்குமாறு நீயும் என்னுடன் புறப்படு அப்படின்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அதாவது ஜன்னத்துல் பக்கீ இருக்கு இல்லையா, மஸ்ஜித் நபி பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த கபரிஸ்தான், அதுல இருக்கக்கூடியவங்களுக்கு வந்து எனக்கு பாவ மன்னிப்பு கேட்குமாறு வந்து எனக்கு உத்தரவிடப்பட்டிருக்கிறது, நீயும் புறப்படு அப்படின்னு சொல்லி போறாங்க. நேரா போயிட்டு மண்ணறைவாசிகளே உங்கள் மீது சலாம், ALLAH உங்களை பின்னால் வரவிருக்கும் குழப்பங்களிலிருந்து காப்பாற்றியுள்ளான் என்பதை அறிந்தால் மகிழ்வீர்கள் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது நீங்க மரணிச்சதை நினைச்சு சந்தோஷப்படுங்க, ஏன்னா பின்னாடி அவ்வளோ பிரச்சனைகள் காத்துட்டு இருக்குது. ஏன்னா ரசூல்லா கூட இருந்து அந்த ஒரு தூய்மையான ஒரு கூட்டத்தோட இருந்து வாழ்ந்த அந்த சஹாபாக்களுக்கு பின்னாடி நடந்த நிகழ்வுகள்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு மனசுல வந்து ரொம்ப ரொம்ப ஒரு ஆழமான வழி தரக்கூடியது. அலி ரலியல்லாஹு அன்ஹு செஞ்சு சந்தித்த காலகட்டம், அம்மார் பின் யாசிர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சந்தித்த காலகட்டம், இவங்கெல்லாம் அபு இப்னு மசூத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சந்தித்த காலகட்டம், இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து மன நிம்மதி இல்லாமல் பூமியில வந்து ரொம்ப ஒரு கடினமான ஒரு வாழ்க்கையை அவங்க வாழ்ந்தாங்க. அப்போ அதெல்லாம் என்ன நடந்தது, யார் அதெல்லாம் பண்ணாங்கிறது இன்ஷால்லா நம்ம அது அடுத்த அந்த நேரம் வரும்போது சொல்லுவோம். அப்போ இதுல வந்து நீங்கள் அவர் அந்த இடத்தில் நீங்கள் அது என்ன சொல்றாங்கன்னா, அந்த இடத்திலிருந்து நீங்கள் ALLAH உங்களை காப்பாற்று நான் வரவிருக்கும் குழப்பங்களில் ALLAH உங்களை பின்னால் வரவிருக்கும் குழப்பங்களில் இருந்து காப்பாற்றியுள்ளான் என்பதை அறிந்தால் நீங்கள் மகிழ்வீர்கள். அவர்களிடத்தில் நீங்கள் இல்லாமல் இருப்பதை நற்செய்தியாக அறிவிக்கிறேன். யாரு? அலி ரலியல்லாஹு மாதிரி நீங்க உயிரோட இல்லாமல் இருக்கிறதும், உஸ்மான் ரலியல்லாஹு மாதிரி உயிரோட இல்லாமல் இருக்கிறதும் உங்களுக்கு ஒரு நற்செய்தின்னு சொல்லி நான் உங்களுக்கு அறிவிக்கிறேன். அந்த சோதனைகள் இரவின் இருள்களை போன்றது. அந்த சோதனைகள் அவ்வளவு வந்து இருட்டானது, அடுக்கடுக்காக வந்து விழும். முதலில் வரும் சோதனையை விட பின்னால் வரும் சோதனை அதை விட கடுமையானது. உஸ்மான் ரலியல்லாஹு காலகட்டத்தில் வந்த சோதனையை விட ஜமல் கடுமையானது, ஜமலை விட சிஃபின் கடுமையானது, சிஃபிலை விட நெஹர்வான் கடுமையானது. இதெல்லாம் போர்கள். அப்போ இதெல்லாமே கடுமையான ஒவ்வொரு அதை விட கர்பலா கடுமையானது, கர்பலா விட ஹர்ரா கடுமையானது. மதீனாவிலே பெண்கள் வந்து கற்பழிக்கப்பட்டாங்க, அன்சாரி பெண்கள் வந்து muslim முஸ்லிம்களால் வந்து கற்பழிக்கப்பட்டாங்க. அப்போ இது எவ்வளவு கடுமை. அடுத்தது காபத்துல்லா எரிக்கப்படுது. அப்போ இந்த அளவுக்கு கடுமையான சோதனைகள் தொடர்ந்து வர வந்துட்டே இருக்கு. அதெல்லாம் நீங்க பார்க்காம நீங்க நிம்மதியா போயிட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அபு முஹைபா, எனக்கு பூமியின் கருவூலங்கள் மற்றும் மற்றும் அதில் நிரந்தரமாக தங்கியிருப்பது அல்லது இறுதியாக தங்கியிருப்பது, இறுதியாக சொர்க்கம் செல்வது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க, எனக்கு ஒரு ஆப்ஷன் கொடுக்கப்பட்டது, ரெண்டு ஆப்ஷன் எனக்கு வந்து கொடுக்கப்பட்டது. என்ன ஆப்ஷன்னா, பூமியுடைய கருவூலங்கள், அதாவது இந்த பூமியில ஆட்சி, இந்த பூமியுடைய பொக்கிஷங்கள், மீத்தேனு, ஹைட்ரோ கார்பனு, இது எல்லாமே ரசூல்லாவுடைய நிர்வாகத்துக்கு கீழே கொண்டு வர்றது. அதாவது யுரேனியமாக இருக்கட்டும், மிகப்பெரிய செல்வங்கள் இன்னைக்கு நேச்சுரல் சோர்சஸ் இருக்குல்ல, அது எல்லாமே ரசூலோட உம்மத்துக்கு தானே கொடுக்கப்பட்டிருக்கு. இதை வந்து யாஜூஜ் மாஜூஜ் இன்னைக்கு வந்து தூக்கிட்டு அவங்க ஃபசாதுக்காக பயன்படுத்திட்டு இருக்கிறாங்க. இந்த கருவூலங்கள் கொடுத்து கொடுக்கப்பட்டது மற்றும் அதில் நிரந்தரமாக தங்கியிருப்பது. ஆயிரம் வருடங்களும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நம்ம கூடவே தங்கியிருக்கிறது. நம்ம கூடவே இன்னைக்கும் மஸ்ஜிது நபவியில ரசூல்லாவுடைய அந்த அந்த தர்பார் அப்படியே இருக்கும். அங்கே இருந்துட்டு அவங்க வந்து வழி நடத்தக்கூடிய அந்த பொசிஷன் அப்படியே இருக்கும். இது மாதிரி இருந்துக்கிட்டு இறுதியாக உலகம் அளிக்கப்படுற சில நாட்களுக்கு முன்னாக நீங்கள் மரணித்து சொர்க்கம் போறீங்களா அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் ALLAH கேட்டான். அடுத்தது அல்லது இறைவனின் சந்திப்பு, ALLAHவை உடனே சந்திக்கிறது. அந்த மாதிரி வச்சுங்களா, ALLAHவை ஷஹாதத் அடைஞ்சா என்ன ஆகும், ALLAH உடனே போய் சந்திக்கலாம்ல. அப்போ அந்த அந்தஸ்து மற்றும் சொர்க்கம் இரண்டில் எதை தேர் எந்த ஒன்றை தேர்ந்தெடுக்கிறீர்கள் என்ற அதிகாரம் எனக்கு தரப்பட்டது. இந்த ரெண்டு அதிகாரமுமே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வந்து ALLAH வந்து கொடுத்தான். கொடுத்ததுக்காக ALLAH ரசூலுல்லாஹ் என்ன பண்ணாங்க, ALLAHவோட சந்திக்கிறதை தேர்ந்தெடுத்தாங்க. இதுதான் பாருங்க, நம்ம மரணம் அப்படிங்கிறத பயப்படுறோம், ALLAHவை சந்திக்கிறதை நம்ம வெறுக்கிறோம். அதுதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்களே, பூமியில சிலர் இருப்பாங்க, அவங்க உயிர்கள் கைப்பற்றப்படும் போது அவர்கள் ALLAHவை சந்திப்பதை வெறுப்பார்கள், ALLAHவும் அவர்களை சந்திக்க வெறுக்கிறான். அப்போ மூமின்களுடைய குவாலிஃபிகேஷன் என்னன்னா, ALLAHவை சந்திக்கிறதுக்கு பயப்படக்கூடாது. ALLAHவை சந்திக்கிறதுக்கு ஏன் பயப்படணும்? ALLAHவை சந்திக்கிறது ஒரு இன்பமான ஒரு விஷயம். ஆனா இந்த இடத்துல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொன்னாங்க, நான் ALLAHவை சந்திப்பதை நான் தேர்ந்தெடுத்தேன். அதுக்கு வந்து இப்போ இந்த ரெண்டு ஆப்ஷன் வந்து ALLAH அவர்களுக்கு வந்து கொடுக்குறான். அப்போ கொடுத்த உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து என்ன தேர்ந்தெடுத்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அது தேர்ந்தெடுக்கிறதுக்கு அது அது சொல்றாங்க யார்கிட்ட, இப்படி ரெண்டு ஆப்ஷன் கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி அந்த சஹாபி கிட்ட சொன்ன உடனே அவங்க என்ன சொல்றாங்க, என் தாயும் தந்தையும் தங்களுக்கு அர்ப்பணமாகட்டும், நீங்கள் முதலாமானதை தேர்வு செய்யுங்கள் அப்படிங்கிறாங்க. ALLAHவுடைய தூதரே, இந்த பூமி விட்டு போயிடாதீங்க, நீங்க நிரந்தரமா இங்கே இருங்க, எங்க கூட இருங்க, நீங்க இல்லாம நாங்க எப்படி இருப்போம் அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க. அதுக்கு வந்து ரசூலா சொல்றாங்க, என்னுடைய இறைவனின் சந்திப்பு பிளஸ் சொர்க்கத்தை நான் தேர்வு செய்து விட்டேன் அப்படின்னு சொல்லி அவங்க வந்து பதில் அளிச்சிடறாங்க. இல்ல, நான் ஆல்ரெடி செலக்ட் பண்ணிட்டேன், ALLAHவை சந்திக்கிறதுன்னு மீட் பண்ணிட்டேன். ஏன்னா ரசூல்லாவுக்கு அதுதானே இன்பம். இந்த உலகத்துடைய வெற்றியும் இந்த உலகத்துடைய ஆட்சியும் சொல்றாங்க இல்லையா, சுப்ஹானல்லாஹ். ஆட்சி வந்து கிலாஃபத் கிலாஃபத்துன்னு ஆசைப்படுறாங்க இல்லையா, கிலாஃபத்து ஆசைப்படுறதா அது, அது ஆசைப்படுறதா அது, அது வந்து எவ்வளவு பெரிய ஒரு சுமை அது. ஆட்சி பதவி சுகம் அப்படின்னு, பதவி எவனுக்கு சுகம், சைத்தானுக்கு தான் சுகம். பதவி வந்து நல்லவனுக்கு சுகமா அது. பொறுப்புங்கிறது எவ்வளவு பெரிய ஒரு பாரம், அது எவ்வளவு பெரிய ஒரு கடமை. அது பாறாங்கல் தூக்கி நம்ம மேல வச்ச மாதிரி ALLAH என்ன சொல்றான், முதுகை முறித்து கொண்டிருக்கக்கூடிய சுமை அப்படிங்கிறான். அப்ப அந்த சுமையை வந்து யாராவது நேசிப்பாங்களா? அப்ப ALLAHவுடைய சந்திப்பு கிடைக்குதுன்னு ஒண்ணு அவங்க போயிட்டாங்க. அப்ப ALLAH வந்து இப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பார்த்துட்டு இருப்பாங்க. அப்போ வந்து சொல்றாங்க, ரசூலா ALLAH பார்த்தாங்களா இல்லைன்ட்டு. உயிரோடு இருக்கிற வரைக்கும் பார்க்கல, மரணத்துக்கு அப்புறம் ரசூலா ALLAH பார்த்துட்டாங்க. ஏன்னா இருக்கிறதுலே ஷஹீது தான் வந்து உச்சபட்ச அந்தஸ்து. ALLAHவை வந்து கண்களால் உடனே நேரடியாக மறுமைக்கும் முன்னாலே உயிர் பிரிந்த அடுத்த நிமிடமே நம்ம என்ன பண்ண முடியும்? வானத்துக்கு போய் ALLAHவையே நேரடியாக தரிசிக்க முடியும். இது வந்து ஷஹீதுகளுக்கு உண்டான மிகப்பெரிய அந்தஸ்து. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு விட வேற யாருக்கும் சிறந்த அந்தஸ்து கிடையவே கிடையாது. புரிஞ்சுங்க. ரசூலுல்லாவுக்கு மேல ஒரு அந்தஸ்து எந்த மூமினுக்கும் முஸ்லீமுக்கும் கிடையாது. எத்தனையோ சஹாபாக்கள் ஷஹீதாகி போனாங்க, ரசூல்லா மட்டும் ALLAH பார்க்காம இருந்தாங்க. அப்போ இந்த நேரத்துல மரணிச்ச உடனே உங்களை என்னை சந்திக்க வைக்கிறேன்னு ALLAH சொன்ன உடனே இவர் என்ன பண்றாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நான் உன்னை சந்திக்கிறதை தேர்ந்தெடுக்கிறேன் இறைவா அப்படின்னு சொல்லிட்டு மரணத்தை தேர்ந்தெடுக்கிறாங்க. இந்த ஹதீஸ் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி பதினேழாயிரத்தி தொண்ணூத்தி மூணாவது ஹதீஸ் முஸ்னத் அஹமதுல. இதற்கு பிறகு உடல்நிலை மோசமானது அப்படின்னு சொல்லி யார் சொல்றாங்க, அந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய அந்த அடிமை வந்து அவங்க சொல்றாங்க. இதற்கு அப்புறம் வந்து ரசூலுல்லாவுடைய உடம்பு வந்து மோசமாச்சு. மொத்த ரசூல்லா வந்து ஒரு அஞ்சு நாள் வந்து உடம்பு படுத்த படுக்கையா இருந்து அதுக்கப்புறம் வந்து தான் வஃபாத் ஆனாங்க.